இந்த வீடியோவில் சீட் கவர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் என்னோடய ஃபோனில் ஒரு கூகுளில் இருந்து எனக்கு பிடிச்ச ஒரு சீட் கவர் பேட்டர்ன் டிசைன் நான் கொண்டு வந்தால் அதே மாதிரி நீங்கள் போட்டி கொடுப்பீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் பேட்டர்ன் நீங்கள் எது கொண்டு வந்தாலும் எந்த காராக இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். நம்மள்ட்டே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லா சீட் கவர் சாம்பிள், அதாவது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கேட்லாக்காக வச்சுருக்கோம். சீட் கவர் மட்டும் நீங்கள் நேரில் வந்து அந்த மெட்டீரியலை வந்து என்ன தான் நீங்கள் ஃபோட்டோவில் வாட்ஸ்அப்பில் பார்த்தாலும் நேரில் வந்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணும்போது அதோடைய கரெக்டான ஒரு மெட்டீரியல் என்ன குவாலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டியில் நம்ம வச்சுருக்கோம், நிறைய கேட்டகிரி வச்சுருக்கோம். இந்த பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். டேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைரன் காரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி கார் எல்லாத்துலேயுமே வந்து இந்த டேன் கலர் தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேட்சாக ஸ்டேரிங் இருப்பெல்லாம் போட்டு நல்ல ஒரு சீட் கவர் ஃபிட் பண்ணும்போது உங்கள் காரு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேட்டர்ன் வச்சுருக்கோம். சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்கள் காருக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறக்கும் நல்லா இருக்கும், லுக்காகவும் இருக்கும், ஃபினிஷிங்கும் சூப்பராக வரும். சுருக்கு எதுவும் இல்லாமல் ஃபினிஷிங்கும் சூப்பராக வரும், சூடு வராது. மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி கம்மியாக விலை கம்மியாக சீட் கவர் போடுறீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ரெக்ஸின் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆட்டோக்கு போடக்கூடிய ஒரு நார்மல் ரெக்ஸினாக இருக்கும். அந்த ரெக்ஸினெல்லாம் விலை கம்மியாக கிடைக்கும். அந்த மெட்டீரியலில் நீங்கள் உங்கள் காருக்கு சீட் கவர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹீட்டு, அதாவது சூடு கண்டிப்பாக இருக்கும். ஓரளவுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் லெதர் ஒரிஜினல் அந்த மாதிரியெல்லாம் போட்டிங்கன்னா அதிக ரேட்டெல்லாம் வராது. ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் அந்த பட்ஜெட் தான் வரும். நல்ல ஒரு சூப்பரான பேட்டர்னில் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் நம்ம சீட் கவர் போட்டுக்கலாம். எந்த காராக இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். சீட் கவருடைய கேட்லாக் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட டிசைன் மட்டுமே ஒரு கேட்லாக்கில் ஒரு நூறு டிசைனுக்கு மேலே நம்ம வச்சுருக்கோம். அதுலேயே நிறைய கலர்ஸு நிறைய பேட்டர்ன் வரும். இந்த டிசைன் உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த கலர்ஸை வந்து நம்ம எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். ரெட்டு வர்ற இடத்துல பிளாக்கு, பிளாக்கு வர்ற இடத்துல ரெட்டு, எப்படி வேணாலும் நம்ம கஸ்டமைட் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட டிசைன் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நூறு பேட்டர்னுக்கு மேலே நம்ம வந்து சீட் கவர் வந்து கேட்லாக்காக வச்சுருக்கோம். அது போக நம்ம எந்தெந்த காருக்கு நம்ம ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறது மொபைலில் வந்து நம்ம ஃபோட்டோ வச்சுருக்கோம். நல்ல கிளியராக இருக்கும். அதை பார்த்தாலும் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். உங்கள் காருக்கு இன்னும் சீட் கவர் போடலை அப்படின்னா போடணுங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் மொபைல் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் நம்பர், மெசேஜ் பண்ணுங்கள். என்ன காருன்னு மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுங்க. அந்த காருக்கு ஃபிட் பண்ணுனா எப்படி இருக்கும் டிசைன் அப்படின்னு நான் உங்களுக்கு ஃபோட்டோ எல்லாமே கிளியராக அனுப்புகிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.